அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் அதிசாரமாக வக்ரம் பெறும் குரு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்ற வகையில் கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பதினோராம் தேதி முதல் குரு பகவான் கடகராசியில் அதிசாரமாக வக்ர பெறுவதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த குரு பகவான் தற்போது கடக ராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுகிறார். சிம்மத்தில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து ஒரே ராசியில் சஞ்சரிக்கின்றன. விருச்சக ராசி செவ்வாய் ஆட்சி பலத்துடனும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நவகிரகங்களின் தன்னிகரற்ற தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டு திகழ்பவர் குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியன், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழும் உண்டுங்க. நவகிரகங்கள்ல அதிசாரம், வக்ரம் ஆகிய கதிபேதங்களினால் எந்தவித பாதிப்பும் இல்லாத தனி பெருமையுடன் திகழும் குரு முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனுக்கும் ஆச்சாரியன் ஆவார். வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கு, பசுக்களுக்கு ஆன்மீக சக்திக்கும் நாயகன் குரு பகவான். வியாழன் என்ற பெயரும் இவருக்கு உள்ளது. ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருக்கிறாருங்க. வாழ்க்கையில் நல்ல கல்வி, உத்தியோகம், குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார்கள். உலக புகழ் பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோர் ஜனன கால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். வேதம் அறிந்த பிராமணர்களுக்கு பசுக்களுக்கும் அதிபதி கிரகம் இவரே. ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர் குரு பகவான். அதே போல தாய்நாட்டின் நலனுக்காக தங்களுடைய உயிரையே தியாகம் செய்து உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ்பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோரின் ஜாதகங்களை ஆராய்ந்தால் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நம்மால் காண முடியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தம மனைவி, நற்குணங்கள் அமைந்த குழந்தைகள், நியாயமாக நடத்தும் முதலாளிகள், பிரசித்தி பெற்ற தீர்த்ததல தரிசன பாக்கியம் ஆகியவற்றை பெற்று மகிழ்வார்கள். கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை இருப்பின் உத்தமமான மனைவியும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகள் பெற்று பெருமை அடைவார்கள். பணத்தாலும் பதவிகளினாலும் அதிகாரத்தினாலும் செல்வ செல்வாக்கினாலும் அடைய முடியாத நிம்மதியை மன நிறைவையும் அளிக்கும் வாழ்க்கையை குரு பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். ஜனன கால ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை தனது சுப பார்வையினால் தூய்மைப்படுத்துகிறார் குரு பகவான். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் தற்போது கடக ராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக கடக ராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில அர்த்தாஷ்டக ராசியான துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இதை தவிர அஷ்டம ராசியில் வக்ர சனியும் ராகுவும் சேர்ந்து சஞ்சரிக்கிறார்கள். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. வரவுக்கு மீறிய செலவுகளையும் இக்காலகட்டங்கள் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். திருமண முயற்சிகள்ல வீண் அலைச்சல்கள் ஏற்படுமே தவிர எந்தவித வரன் அமைய பெறாதுங்க. அதனால் அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல பொருளாதார ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் கடகராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பிள்ளை அல்லது பெண் அல்லது மருமக்கள் ஆகியவர்கள் நாடு திரும்புவது உங்களுக்கு மகிழ்ச்சியை குதூகலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் அமை இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டம ராசி ஆகிய கும்பத்தில் வக்ர சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் வேலை செய்யும் வேலை சுமையும் பொறுப்புகளும் மேலதிகாரிகளின் கண்டிப்பும் கவலை அளிக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்தை அவை எதுவும் பாதிக்காது. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தற்காலிக பணியாளர்களுக்கு பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு திருப்தியை அளிக்கக்கூடிய பணி கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது பார்த்து வரும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு இக்காலகட்டம் ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. சந்தையில் போட்டிகள் அதிகமாக இருப்பினும் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. புதிதாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல் வெளியூர் பயணங்கள், புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாத கையெழுத்தாவதற்கு ஆதரவாக கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கும் பட்சத்தில் அதற்கு தகுந்த நீங்கள் முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில வலம் வருவதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. மக்களிடையே செல்வாக்கும் ஆதரவும் பெருக இருக்கு. சங்கீத சபாக்களில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய பொருளாதாரத்தை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டுமில்லாம கடகராசனையர்களுக்கு, குறிப்பாக கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் அங்கு கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் சாத்தியக்கூறுகளும் உருவாக இருக்கு. அவர் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதும் சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்குங்க. நெருங்கிய பிரமுகர் ஒருவருடைய நட்பு உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை மாற்றியமைக்க இருக்குங்க. இந்த உண்மையை அனுபவத்தில் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள பிற கிரகங்கள் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும், ஆசிரியர்களுடைய ஆதரவு வழிகாட்டுதல்களும் கூடுதல் உற்சாகத்தை தருங்க. ஒரு சிலருக்கு அமெரிக்கா நாட்டின் பிரசித்தி பெற்ற கலாசாலை ஒன்றில் உயர்கல்விக்கு இடமும் உதவித்தொகையும் கிடைக்க இருக்கு. இதுவே உங்களுடைய கல்வி சிறந்த ஒரு முன்னேற்றமா அமைகிறதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை பெரும்பாலும் செவ்வாய் மற்றும் சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்குதுங்க. இவற்றில் செவ்வாய் மட்டும் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். வயல் பணிகள் கடுமையாக இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் மன நிறைவை தருங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். சந்தையில் உங்களுடைய விளை பொருட்களுக்கு லாபகரமான விலை கிடைக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் உதவிகரமாக அமையிருக்கு. அதே போல கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரை பெண்மணிகளின் நலன்களை பாதுகாப்பதிலும் விருத்தி செய்வதிலும் பெரும் பங்கு கொண்டவை குருவும் சுக்கிரனும். இவர்கள் சுக்கிரன் ஒருவர் மட்டுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் அவர் ஓரளவு நன்மைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க.
கைமேல் பலன் கிடைக்கும்.